திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கண்ணன் அவர்களே, எப்படி இருக்கீங்க? ஸ்டாண்ட் எடுத்துட்டு வரலையா, அதனால ஃபோன் வைக்க முடியல. ஓம் நம சிவாய. என்ன பண்ணுறீங்க? இனிய காலை வணக்கம். லைக் டன், நன்றி. திருச்சிற்றம்பலம். எப்படி இருக்கீங்க? நேற்று சிவன் ஆலயம் சென்று வந்தீங்களா? முடிந்தால் பதிவிடுங்க. எறும்பெல்லாம் திரியுது கடையில். எறும்பு இல்லாமல் மனிதன் இல்லை. அனைத்து ஜீவராசிகளுக்கும் சொந்தமான இடம். நம்ம மட்டும் வாழணும்னு நினச்சா எப்படி? No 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 no. விளக்கு காற்றுல அழியிற மாதிரி இருக்கு. எறும்பு எல்லாம் தெரியுது கடையில். அனைத்து ஜீவராசிகளுக்கும் உரிய இடம். நம்ம என்ன பண்ண முடியும்? சும்மா ஒரு விளக்கு நடுவில் லிங்கம் பகவானுக்கு சுடரா? இல்லை, விளக்கே வந்து லிங்கம் மாதிரி தான் இருக்கும். விளக்கு நடுவில் லிங்கம் பகவானுக்கு சுடர். ஆமாம், இது வந்து அகல் விளக்கே நடுத்துல லிங்கம் வச்ச மாதிரி இருக்கும். திருவண்ணாமலையில் தான் வாங்கிட்டு வந்தேன் நான். ஓம் திருச்சிற்றம்பலம். சிவபுராணம் பாடலாம் வாங்க அனைவரும். திருச்சிற்றம்பலம்.
லைவ்ல இருக்கீங்களா? லைக் செய்துவிட்டு சிவபுராணம் படிக்கலாம் வாருங்கள். அவனருளாலே அவன் தாள் வணங்கி. அவரே ஆல்ரெடி சூடு, இதற்குத்தான் நாம் அபிஷேகம் பண்ணுறோம் குளிர்விக்க. என்ன பண்ணுறது? எங்கள் பஞ்சபூதன் நாயகன் அவர். அக்னிஸ்தலம் தான் திருவண்ணாமலை. அப்போ அங்கே தானே வாங்க முடியும். திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி, இரும் பிறவி தூளும் தலை நீக்கி, அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவனின் சிந்தை உள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மூய உரைப்பன் யான். கண்ணுதனால் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டாய் எழிலாய் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லையிலாதானே என் பெருஞ்சி.
பொல்லா வினையேன் புகலுமாறு ஒன்றறியேன். புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமா. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானமாம் விமலாய் பொய்யான எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழுமீன் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கரிய நின்ற மறையோனே கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தால் போல சிறந்தடியார் சிந்தனை உள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமா. நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் மருங்கயிற்றால் கட்டி. புற.